ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். துலாம் லக்ன ராசி அன்பர்களின் விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
சித்திரை நட்சத்திரத்தின் 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், விசாகம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கிய சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, விகாரி வருடம் என்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். வருட தொடக்கத்தில் உற்சாகத்திற்கு பஞ்சம் இருக்காது. சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் சிறப்பு அந்தஸ்தை பெறுவீர்கள். முயற்சிகளுக்கு முன்னேற்றம் வரும். சொந்த பந்தங்களின் வரவுகள் குறையும். சகோதர சகோதரிகளுக்கு பொருளாதார நெருக்கடி அதிகமாகி உங்களின் உதவியை நாடி வருவார்கள். எந்த ஒரு சிக்கலான விஷயங்களையும் எதிர்த்து போராடக்கூடிய மனதைரியமும் துணிச்சலும் அதிகமாகும். வீடுகளில் அடிக்கடி மாற்றத்தை கொண்டு வர நினைப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். சமுதாய பணிகளையும் சமூக சேவையையும் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் தடையின்றி நடைபெறும். மறைமுக வருமானம் அதிகரிக்கும். ஆலய பணிகளுக்கு உதவி புரியும் வாய்ப்புகள் தேடி வரும். வம்பு வழக்குகள் தேடி வரும். குரு பகவான் விருச்சிக ராசியில் இருக்க போகும் காலங்களில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். உதிரி வருமானம் பெருகும். நோய்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். அரசியல் சார்ந்து இருப்பவர்களுக்கு பதவிகள் தேடி வரும். வியாபாரம், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபங்கள் ஈட்டி மகிழலாம். எதிரிகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கி விடுவார்கள். உடல் நல கோளாறுகள் ஏற்படும். ஆனால் பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் இருக்காது. உயர்கல்வி கற்பதற்கு பல தடைகள் வரலாம். அன்னையரின் உறவுகள் உங்களின் உதவியை நாடி வருவார்கள். இளைஞர்களுக்கு தவறான நட்பு சேர்க்கை சேர்வார்கள். போதை மற்றும் சில தவறான பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளாமல் நட்புகளை விலக்கி நின்றால் வரப்போகும் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள். பொய் பித்தலாட்டத்தை தவிர்க்க வேண்டும். எதிர்பாராத திடீர் தன லாபம் அடைவீர்கள். பணம் பல வழிகளில் வந்து சட்டை பையை நிரப்பும். உடலில் மறைவான இடங்களில் சில பிரச்சனைகள் வரலாம். தொழில் முன்னேற்றம் இருக்கும்.
குடும்ப உறவுகளில் ஒத்துழைப்பு மூலமும் சிபாரிசுகள் மூலமும் நல்ல வேலை கிடைக்கும். சனி வக்ரகதியில் இருக்கும் காலங்கள் மே மாதம் தொடங்கி செப்டம்பர் வரையில் உங்கள் பெயருக்கு களங்கம் ஏற்படலாம். பாசமாக இருக்கின்ற தந்தையும் கூட நம்மை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அண்டை வீட்டாரோடு சண்டை சச்சரவுகள் வரலாம். உங்கள் முயற்சிக்கு தாமத பலன்கள் கிடைக்கும். இதிலிருந்து விடுபட முதியோர்கள் இல்லத்திற்கும் சந்நியாசிகளுக்கும் உதவிகளும் அன்னதானமும் செய்தாலே பல நன்மை பெறுவீர்கள். குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த ராசிக்காரர்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்ல முயற்சிகள் செய்தால் பலன் கிடைக்கும். தந்தையிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை உணர்வுடன் இருப்பீர்கள். பெரியவர்களிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் உடைத்தெறிந்து முன்னேற போகிறீர்கள். கூட்டாளிகளால் நன்மையும் கிடைக்கும். மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வெளியூர்களுக்கு நீண்ட தூரம் பயணங்கள் செய்வீர்கள். முன்பின் தெரியாதவர்கள் கூட உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். தர்ம சிந்தனையும் ஆன்மீக எண்ணங்களும் தோன்றும். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் அடையலாம். சுய தொழில் முன்னேற்றம் அடையும். அரசியல் சார்ந்தவர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். உத்தியோகத்தில் உயர்ந்த பொறுப்புகள் தேடி வரும். பல வழிகளில் வருமானம் பெருகும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளை குத்தகை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இல்லற வாழ்வில் ஏற்றம் இருக்கும். சுற்றி உள்ளவர்களிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்ப கடலில் மூழ்குவீர்கள். குரு தசை நடப்பவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. பெரிய நிறுவனங்கள் அல்லது தொழிற்சாலைகளில் நல்ல வேலை கிடைக்கும். கணினி துறையில் ஜொலிக்க போகிறீர்கள். சனி தசை நடப்பவர்களுக்கு சொத்து, வீடு, மனை வாங்கி மகிழ்வீர்கள். வண்டி வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். புதன் தசை நடப்பவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். வெளி மாநிலங்களில் தங்கி வேலை செய்யும் வாய்ப்புகள் உருவாகும். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அவரவர் ஜனித்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு வேற ஏதும் தகவல்கள் தேவைப்பட்டால் எங்களை jothidavasal@gmail.com மூலம் தொடர்பு கொள்ளலாம். துலாம் லக்ன ராசி அன்பர்களின் விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.